ஸோ <clears throat> எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அந்த லைஃப் வந்து கொஞ்சம் கட் ஆயிடுச்சு, ஏன்னோ தெரியல, கட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து அகெயின் க்ளீனாக வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது நான் சொல்லியிருந்த மாதிரி, <clears throat> நான் முதல் போட்ட லைஃப்பில் சொல்லியிருந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த ஃபவுண்ட் வந்து எடுக்கிறதுக்கான அந்த கொடுக்கறதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். போயிட்டு உங்களால் முடிஞ்ச டொனேஷனை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு விக் செய்கிறதுக்கு மட்டும் 700 pounds, it is much. அது வந்து சாதாரணமான தொகை கிடையாது. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. இன்றைக்கி அதனால தான் அந்த காணொளி நான் இன்றைக்கி போடலை. ஸோ காணொளி போடாத காரணம் இதுதான். நாளைக்கு, ஆனால் இன்றைக்கி எடுத்த காணொளி கன்ஃபார்மாக வரும். அண்ட் தலைவர் வந்து ஒர்க் போயிட்டார். ஸோ யா, அப்போது நான் சொன்னேன் ஓகே ஃபைன், இன்றைக்கி அந்த காணொளி போடுவோன்னு இருக்கும்போது தான் இது வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா என்ன தான் இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் நம்மளால் முடிஞ்சதுன்னா பண்ண முடியும்னு. அண்ட் அதுவும் சின்ன குழந்தைங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ ஏதாச்சும் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க. அதுவும் சின்ன குழந்தைங்கன்னா கண்டிப்பாக. நானும் என் ஃபோனில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஹாய் சுதே, சுதே 6400 ஹாய். எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃபசான், ஹாய். நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த ஃபண்ட் கலெக்ட் பண்ணுறது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அந்த சிஸ்டருக்கு எங்களால் முடிஞ்சதை நாம் ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க. எப்படி இருக்கீங்க அக்கா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ஃபசான்? இன்னைக்கு காணொலி நான் அதனால தான் போடலை. ஏன்னா எனக்கு அது இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிச்சு. நல்லா வெரி குட். எங்கே இருந்து நீங்கள் எங்கே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எங்களோட காணொலி?
நான் ஸ்ரீலங்கா, இப்போ மலேசியாவில் இருக்கேன். ஓ, நைஸ் நைஸ். ஸோ எங்களோட காணொளி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை சும்மா இப்போ ஜஸ்ட் now வந்தீங்களா, இல்லை எப்படி எங்களோட காணொளி பார்க்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்களேன். ஏன்னா அது எங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எங்கள் ஃபர்ஸ்ட் போட்டதில் இருந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் போட்டதுலேருந்து பார்க்குறேன் எனக்கு. Thank you so much, thank you so much. Sometimes நம்ம காணொளி போடுறத மறந்துடுறோம். அதாவது மறக்கிறதை விட பிஸியானதுனால காணொளி பதிவு செய்ய மறந்துடுறோம். ஸோ அதுக்கப்புறம் யோசிப்போம், ஓ இன்னைக்கு காணொளி பதிவு செய்யலைன்னு. பட் நாங்கள் எங்களுடைய மோஸ்ட்லி ஒவ்வொரு நாளும் காணொளி போடுறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட டார்கெட்டும் அதுதான், டெய்லி வந்து காணொளி போடுறதும் தான் எங்களோட டார்கெட்டும். பட் சம்டைம்ஸ் ஒர்க்னால போடாமல் முடியாமல் போயிடும். ஸோ அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு கூட காணொளி இருந்துச்சு, நான் போட்டிருப்பேன். பட் இன்னைக்கு அதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து பேசலான்னு தான் நான். எஸ், நான் மார்னிங் எழும்பி ஒர்க் போகும்போது பார்த்துட்டு தான் ஒர்க் போவோம். Thank you so much. Hi Prakash Raj. ரொம்ப thanks Fasan. உங்களுக்கு எப்படிப்பட்ட காணொளி நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இப்போ எங்களோட எப்படிப்பட்ட காணொளி நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்களேன். நான் சுவிஸ்ல இருந்து சவுதியில இருந்து பார்க்குறேன் அக்கா. ஓ, thank you so much. நீங்கள் நல்லா தான் போகிறீங்க. ஓகே, சூப்பர் அண்ணா. Thank you so much. ஆனால் நீங்கள் எப்படிப்பட்ட காணொளி எதிர்பார்க்குறீங்க?
லைஃப்பை பற்றி ஒரு மனுஷன் லைஃப்பில் எப்படி கஷ்டம் எல்லாம் போடுறீங்க. Okay, super, thank you so much. நீங்கள் நல்லா லைஃப்பை பாதி ஒரு மனுஷன் லைஃப்பை பற்றி ஒரு மனுஷன் லைஃப்பில் எப்படி ரீட் பண்ணுறதுக்குள்ள டக்கு டக்குன்னு போயிடுதா? அதான் எப்படி கஷ்டம் என்ன போடுறீங்க. Okay, super. லைஃப்னாலே கஷ்டம் தானே. ஸோ அது உண்மையான ஒரு விஷயம் தானே போடுறோம். ஸோ சாப்பிட்டீங்களா? பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, எல்லாம் டின்னர் ஆயிடுச்சா? இல்லை உங்களுக்கு என்ன டைம் இப்போது? அண்ட் மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் வந்து இன்றைக்கி லைவ் போட்டதுக்கு காரணம் என்னென்னா, என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு ஃபண்ட் வந்து ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கேன்சரில் பாதிக்கப்பட்ட கிட்ஸுக்காக விக் செய்கிறதுக்கு 700 பவுண்ட்ஸ் வந்து தேவைப்படுது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்ட அக்காட டாட்டர் வந்து நேத்திக்கு 17 இன்ச்சஸ் ஆஃப் ஹர் ஹேர் வந்து டொனேட் பண்ணுவாங்க. So I am so proud of her. Thank you so much. ஏன்னா அது வந்து எல்லாரும் பண்ண மாட்டாங்க. அண்ட் அவங்க பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு வந்து அந்த ஃபண்ட் வந்து ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்சா. ஓ ஓகே சுதி, ஓகே, யா, ரொம்ப ஹாப்பி. அதுவே பெரிய விஷயந்தான். அண்ட் நீங்கள் சுதி எப்படிப்பட்ட காணொளி எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் ஹோம் டூரும் போடுவோம். ஹோம் வந்து ஒர்க் முடிஞ்சிருச்சு. பட் ஹோம் டூருக்கு போகிறதுக்கு முன்னே எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். நீங்கள் 99 கிட்ஸ், நாங்கள் 2K kids. நீங்கள் 90 கிட்ஸ், நாங்கள் 2K. அதால் எங்களுக்கு எப்படி வீடியோ பார்த்து நான் 90 கிட்ஸ்னு நீங்கள் வந்து எப்படி சொல்வீங்க? நான் 90 கிட்ஸ் கிடையாது. வீடியோ பார்த்து நான் மாறணும். அதானக்கா நானும் 2K kids தான் ஃபர்ஸ்ட். மேபி காணொலியில் பார்க்கும்போது ஏஜ் ஜாஸ்தியாக காமிக்கும்னு நினைக்கிறேன். பட் நேரில் பார்த்தவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, சின்ன பிள்ளை மாதிரி இருக்குன்னு. அப்படி நாமளே சொல்லிக்கோ.
இல்லை ஃபர்தா, நான் 90 கிட்ஸ் தான். ஆசை தான் 2K கிட்ஸ்னு சொல்லணும்னு, பட் 2K kids கிடையாது, 90 கிட்ஸ் தான் அன்ஃபார்ச்சுனேட்லி. ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது, 2Kக்கும் 90க்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது. இல்லை ஃபசான், டைம் இருக்குது. இப்போ தான் இங்கே 4:45, ஸோ 4:45 ஆயிடுச்சு. டைம் இருக்குது, டின்னருக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு டைம் என்ன இப்போ மலேசியாவில்? இப்போது 11:45 நைட், ரைட்? ம், 11:45. யா. அப்போ சாப்பிட்டீங்களா நீங்கள்? நீங்கள் எது போட்டால் நான் சும்மா போய் போய் சொல்லக்கூடாது. ஐயோ அக்கா, நீங்கள் நான் 80 கிட்ஸ் கிடையாது. அண்ணா தான் 80 கிட்ஸ், பட் நான் 80 கிட்ஸ் இல்லை. நீங்கள் எது போட்டாலும் நான் பார்க்க ரெடி அக்கா. சுற்றி சுற்றி ரொம்ப thanks, ரொம்ப thanks, ரொம்ப thanks. நாளைக்கு ஒர்க் இல்லை, அதனால ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன். ஓ ஓகே ஃபசன், யா நாளைக்கு சாட்டர்டே தானே. ஸோ யா, மலேசியாவில் நீங்கள் ஒர்க் பண்ண வந்தீங்களா? ஸ்ரீலங்காலேருந்து ஒர்க் பர்மிட்டில் வந்தீங்களா, அல்ல அங்கேயே செட்டில் ஆகிட்டீங்களா நீங்கள்? இப்போ அக்கா இங்கே நேரம் 6:46 ஈவினிங்கா? ஈவினிங் 6:46. இல்லை அண்ணா, அண்ணா தான் 22K kids. சத்தியமாக இல்லை, அண்ணா 2K kids கிடையாது. ஓ, ஒர்க் பண்ண வந்தீங்க. Okay okay. அப்போ ஃபேமிலியை நீங்கள் எப்போ எப்போ போயிட்டு பார்ப்பீங்க? டெய்லி இயர்லி ஒன்ஸ் போவீங்களா இல்லை? ஆக்சுவலி நான் ஒரு ஷார்ட் லைஃப் போடணும்னா ஸ்டார்ட் பண்ணேன், சரியா? பண்ணிட்டு நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு அப்புறம் நான் போகிறேன். ஓ ஓகே, மேய்க்கு போகிறீங்க. ஓகே. பிரகாஷ் ராஜ் சிரிப்பு சரியில்லை, சமாளிப்பு இல்லை. சீரியஸாகவே நான் வந்து இந்த லைஃப் போட்டதுக்கு காரணம் கேன்சரால் பாதிக்கப்பட்ட கிட்ஸுக்காக ஃபண்ட் வந்து ரேஸ் பண்ணுறோம். அதுக்கு தான் நான் அதை போட்டேன். அவ்வளோ அதுக்கு அதை சொல்லிட்டு போகலான்னு தான் நான் போட்டேன். காணொளி இன்னைக்கு போட மாட்டேன், அதுதான் போடுவேன், என் லைஃப் தான் போடுவேன்னு. பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. 3 இயர்ஸ் முடியுது. ஓ nice. So you happy என்ன நெக்ஸ்ட் இயர் போகலாம் ஸ்ரீலங்கான்னு? ஸ்ரீலங்காவில் நீங்கள் எங்கே?
இன்னொரு 2 ஹவர்ஸில் அண்ணா, நான் லைவ் போட்டிருந்தேன்னா அண்ணா ஜாயின் பண்ணியிருப்பார். பட் நான் 2 ஹவர்ஸில் எனக்கு டைம் கிடையாதுனால இப்போவே லைஃப்பை போட்டுட்டேன். I think என் லைஃப்பை வந்து கட் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது என்ன அண்ணா 80 கிட்ஸ், நீங்கள் 90 கிட்ஸ் சொல்கிறீங்க? உண்மையை தானே சொன்னேன். ஸோ ஃபைன், நான் லைஃப்பை கட் பண்ணுறேன். நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை மறுபடியும் சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் ஃபண்ட் வந்து ரைஸ் பண்ணுறதுக்கான லிங்க் இருக்குது. அந்த ஃபண்ட் வந்து எதுக்குன்னா, லண்டனில் the little பிரின்சஸ்னு சவுதியில் இப்போ ஈவினிங் இப்போ தான் வேலை முடிஞ்சு வந்து. ஓ ஓகே, எங்கே விட்டேன்? அண்ணா 90, நீங்கள் தான் 80. ஆமாம், அண்ணாக்கு 90 வயசு, எனக்கு 80 வயசு. அது பரவாயில்ல. சரி, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது ஒரு விக் செய்கிறதுக்கு 700 பவுண்ட்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அக்காவோட டாட்டர் வந்து அவங்களோட ஹேரை டொனேட் பண்ணி ப்ளஸ் அந்த ஃபண்டை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு விக் செய்கிறதுக்கு 700 பவுண்ட்ஸ் தேவைப்படுது. அது வந்து யாருக்குன்னா கேன்சரால் பாதிக்கப்பட்ட கிட்ஸுக்கு தான், சில்ட்ரன்ஸுக்கு. ஸோ கேன்சர் நோய் வந்து யாருக்கும் வரக்கூடாதுன்னு தான் நாம் வேண்டிக்குவோம். ஸோ அப்படிப்பட்ட நோய் வந்தவங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் ஆகும். அது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் ஆகணும்னு அவசியம் இல்லை, பட் மோஸ்ட்லி எல்லாருக்கும் அது ஆகும். ஸோ ஆனதுனால அவங்க வந்து ஹேர் இல்லாமல் இருக்கிறத விட ஹேரோட ஒரு விக்கோட அழகாக இருக்கட்டும். அதுவும் கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் இது. ஸோ அந்த ஃபண்டுக்காக தான் அதை சொல்லிட்டு போகணுன்னு தான் நான் வந்தேன். வந்த இடத்துல அக்கா அதே மாதிரி ரொம்ப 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 நன்றி. It means a lot. அதுக்கு தான் நான் லைவ் போட்டேன். ஸோ இப்போ கட் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அதுக்கேற்ற மாதிரி செய்வேன்.
உங்களுக்கு பிடிச்சல எந்த வீடியோ? சுத்தி சுத்தி உங்களுக்கு எந்த காணொளி ரொம்ப ரொம்ப பிடிச்சது? ஸோ ஃபைன், நம்ம கட் பண்ணுவோம். Take care everyone. So எங்களோட காணொளி பிடிச்சிருந்தா மறக்க நீங்கள் போட்ட முதல் காணொளியிலிருந்து பாருங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஸோ நான் லைஃப்பை கட் பண்ணுறேன், சரியா? So okay everyone, take care, have a nice day, nice evening. Bye bye.